வளனாருக்கு வாழ்த்து ஐநூறு. இப்போ மாதாவுக்கு நான் எழுதும் பொழுது இது கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நாட்கள் ஆனது எனக்கு இதை மாதாவுக்கு எழுதும் பொழுது.
ம்
ஏன்னா ஆனால் அந்த வளனாருக்கு வாழ்த்து ஐநூறு அப்படின்ற இந்த புத்தகத்தை எழுத போகும்போது எனக்கு ரொம்பவே மிக குறுகிய காலத்தில் எழுத முடிந்தது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் வந்து அகர வரிசையில் இருக்கும் ஃபாதர். அ ஆ இ அப்படி தொடர்ந்து போயிருக்கும்.
சரிங்க. ஓகே.
அப்புறம் கா மெய் எழுத்துக்களில் கூட எழுதக்கூடிய துவக்க நிலையில் இருக்கிற எல்லா விதமான மெய்யெழுத்துக்களையும் வச்சு நான் எழுதியிருக்கிறேன்.
ம்
ஒவ்வொரு பக்கத்துலேயும் பத்து பத்து வரிகள் இருக்கும். அந்த மாதிரி இது எழுதி முடித்தேன் ஃபாதர். இது மாதாவுக்கு எழுதுனதுனால சூசைப்பருக்கு நம்ம எழுதணும் அப்படின்ற ஒரு தூண்டுதல் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது.
ஓகே. இந்த நூலினுடைய சிறப்பாக நான் பார்ப்பது அரிய புகைப்படங்கள். ஒவ்வொரு பக்கத்துலேயுமே ஒரு புகைப்படம் இருக்கிறது. வழக்கமாக சூசையப்பர் குழந்தை இயேசுவை ஏந்திய வண்ணமாக அன்னை மரியோடு இருந்த புகைப்படத்தை தான் பொதுவாக பார்த்திருக்கிறோம்.
ஆமாம் ஃபாதர்,
இந்த நூலில் நிறைய புகைப்படம், குழந்தை இயேசுவை சூசையப்பர் தூக்கி வைத்திருப்பது போல, குழந்தை இயேசுவுக்கு முத்தம் கொடுப்பது போல, அடுத்ததாக குழந்தை இயேசு தன்னுடைய அப்பாவோடு சேர்ந்து வேலை செய்வது போல நிறைய புகைப்படங்கள் இருக்கிறது. இப்பொழுது மு முதல் பக்கம், பக்கம் ஒன்று, வளனாருக்கு வாழ்த்து ஐநூறு என்று ஆரம்பித்து அந்த ஆவில் தொடங்கக்கூடிய அந்த கவிதையை, அந்த புகழஞ்சலியை வாசிங்களேன்.
ஆமாம் ஃபாதர், ஆமாம். அற்புதமாய் திருக்குடும்பத்தை பாதுகாத்தவரே, அறிவு கெட்டாத மறையுண்மையை நம்பியவரே, அச்சமோ நடுக்கமோ இன்றி இறை வழியில் பயணித்தவரே, அகிலம் உண்டாக்கியோனை திருமடியில் கிடத்தியவரே.
ம்
இப்போ இந்த இடத்துல வந்து அகிலம் உண்டாக்கியோனை திருமடியில் கிடத்தியவரே அந்த ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு தான் அந்த ஒரு அந்த படத்தில் போட்டிருக்கேன் ஃபாதர்.
அந்த படத்தினுடைய விளக்கம் இந்த பத்து வரிகளுக்குள் இருக்கிறது.
ஆமாம், அந்த அந்த இந்த வரிகளில் ஒரு படம் வந்து ஒரு வரியில் அந்த படத்துடைய விளக்கம் இருக்குது.
ஒரு வரி. ம்
இல்லை எப்படி எடுத்துக்கலாம், இந்த வரிகளில் இந்த படம் வந்து அது பொருந்துது.
ஓகே.
அது அலையலையாய் வந்த துன்பத்திலும் அமைதியானவரே, அகிம்சை நெறியில் வாழ்ந்து உலகோர் மனதில் நிறைந்தவரே. இப்படி அந்த ஆ எழுத்து அப்படின்னு உடனே நமக்கு இந்த மாதிரியான அது எனக்கே ஒரு ஒரு மன நிறைவை தந்தது ஃபாதர், இந்த மாதிரி எழுதணும்னு போல.
ம்.